நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி ஏழிலை பாலை மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஏழிலை பாலையோட மரம். இதோட பேர் அல்ஸ்டோனியா ஸ்காலரிஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் பிளாக் போர்ட் ட்ரீன்னு சொல்லுவாங்க. இது அதிக அளவில் ரோட்டு ஓரங்களில் இதை பார்க்கலாம். இந்த இலையை பார்க்குறீங்க, இந்த மரத்தோட இலைகள் பார்த்தீங்கன்னா ஏழு இலைகள் இருக்கும். அதிக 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 அளவில் ஏழு இலைகள் இருக்கும். ஒன்று ரெண்டு இலைகள் ஐந்து இல்லாட்டினா ஆறு இருக்கும். அதிக அளவில் ஏழு இலைகள் கொண்டதாக இருக்கும். அதனால் இதோட பேர் ஏழிலை பாலைன்னு சொல்லுவாங்க. இது வேகமாக வளரக்கூடிய மரம். அதனால் அதிக அளவில் எல்லா இடத்துலையும் பார்க்க முடியும். இந்த ம இந்த மரத்தோட இன்னொரு பேர் பிளாக் போர்ட் ட்ரீன்னு சொல்லுவாங்க. இதில் பழைய காலத்தில் பிளேக் பிளாக் போர்டு ஃப்ரேம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சின்ன சிறு குழந்தைகளாக இருக்கும்போது எழுதின ஸ்லேட்டெல்லாம் ஸ்லேட் ஃப்ரேம்லாம் அதில் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த ஏழு இலை பாலை. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இலைகள் ஏழு இலைகள் இருக்கும். இதோட காய்கள் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட இலைகள் பார்க்குறீங்க. இந்த இலையை உடைச்சி உடைச்சிங்கன்னா இலையிலேருந்து வெள்ளை கலர் பால் வரும். அதுலேருந்து இது இதை ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். இதை இதோட பூக்கள் பார்த்தீங்கன்னா பூக்கள் இட்லி பூ மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. வெள்ளை கலரில் இருக்கும். நம்ம காலிஃப்ளவர் சாப்பிட்ற காலிஃப்ளவர் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை வச்சு ஈஸியாக இதை அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். அல்ஸ்டோனியா ஸ்காலரிஸ் பிளாக் போர்ட் ட்ரீன்னு சொல்லக்கூடிய இந்த ஏழு இலை பாலை, இந்த இலைகளை எண்ணி பார்த்தீங்கன்னா ஏழு இலைகள் அதிகம் இருக்கும். இந்த மரத்தில் அந்த இலைகளை உடைச்சிங்கன்னா பால் மாதிரி வரும். இதோட காய்கள் பார்த்தீங்கன்னா தட்டாங்காய் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, தொங்கிக்கிட்டு இருக்கும் பார்க்கலாம். இதோட பூக்கள் காலிஃப்ளவர் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை வச்சு எளிதாக இதை அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். இந்த மரத்தோட இலை, அதில் வர்ற பால், இதோட பட்டை எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இந்த இலைகளை ஒரு கொட்டைப்பாக்கு அளவு எடுத்துக்கிட்டு, இல்லாட்டினா ஒரு ரெண்டு இல்லாட்டினா மூணு இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட நீர் விட்டு காய்ச்சி வடிகட்டி அதை குடிச்சிட்டு வரனால, காலை மாலைன்னு உணவுக்கு முன்னால் குடிச்சிட்டு வரனால கடுமையான வயிற்றுப்போக்கு இதை சரி செய்யக்கூடியது, மலச்சிக்கலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, இந்த அல்ஸ்டோனியா ஸ்காலரிஸ் ஏழிலை பாலையோட மரப்பட்டையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அந்த மரப்பட்டையை ஒரு காய்ந்த ஒரு மரப்பட்டையை ஒரு ஒரு சிறு துண்டு ஐந்துலேருந்து பத்து கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால இரிட்டபிள் பபல் சின்ட்ரான்னு சொல்லுவாங்க.
நிறைய பேர் அடிக்கடி டாய்லெட் போவாங்க வருவாங்க போவாங்க வருவாங்க, இது கண்டினியூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் ரொம்ப டயர்டாயிடுவாங்க. அப்படிப்பட்ட நிலையில் இந்த மரப்பட்டையோட கஷாயத்தை குடிச்சிட்டு வரனால, காலை நாளை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால இரிட்டபிள் பபல் சிண்ட்ரம் சரியாகும். இது தோல் நோய்களான அரிப்பு தர்ற தோல் நோய்களை இது சரி செய்யக்கூடியது. சொறி, சிரங்கு, நீர் வடியும் தோல் நோய்கள் எல்லாத்தையும் இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஏழிலை பாலையோட மரப்பட்டை ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிராம் எடுத்துக்கிட்டு, அதோட கோரை கிழங்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிராம், அதோட மஞ்சள் தூள் ஒரு மூணு கிராம், வேப்பிலை ஒரு மூணு கிராம், அதோட கருங்காலி மரத்தோட பட்டை ஒரு ரெண்டு கிராம், ஆடாத்தோடையோட இலை ஒரு ரெண்டு கிராம், சீந்தில் கொடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிராம் இதை போட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி இதை குடிச்சிட்டு வரனால தோல் நோய்களான கரப்பான், சொரியாசிஸ் போன்ற நோய்களுக்கு இது நல்ல மருந்தாகும். அது மட்டும் இல்லாமல் இது ஒற்றை தலைவலியை இது போக்கக்கூடியது. மைக்ரைன் சொல்லுவாங்க, ஒற்றை தலைவலியை போக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உடலில் உள்ள நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றக்கூடியது. உடலில் உள்ள விஷத்தன்மையை இது போக்கக்கூடியது. நம்ம இப்போ அன்றாட வாழ்க்கையில் சாப்பிடக்கூடிய உணவுகளில் விஷப்பொருள்கள் கலந்துருக்கு, காய்கறிகளில் விஷப்பொருள்கள், ஃபர்டிலைசர் கலந்துருக்கு. அப்படிப்பட்ட விஷப்பொருள்களை உடலில் சேர்ந்து புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது இந்த கஷாயம். நண்பர்களே, இந்த ஏழிலை பாலையோட இலைகளை காய வச்சு நிழலில் காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கலாம். இல்லாட்டினா அந்த ஏழிலை பாலையோட இலையை நல்லா சட்டியில் வறுத்து அதை பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அதை சீல் வடிகிற பூக்கு ப புண்கள், பழைய புண்கள் அதில் போட்டுட்டு வரனால வேகமாக இது குணமாகும். நண்பர்களே, ஏழிலை பாலையோட வேர் கஷாயத்தை குடிச்சிட்டு வரனால சூலம், கும்மம் போன்ற நோய்கள்லாம் இது சரி செய்யக்கூடியது. அந்த மரத்திலிருந்து வர்ற பால், அந்த இலைய இலையை உடைச்சிங்கன்னா பால் வரும். அந்த பாலை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சொட்டு சுடுநீரில் ஊற்றி அதை குடிச்சிட்டு வரனால வயிற்று புண்கள், அல்சர் சரியாகும். மூட்டு வலி இது சரி செய்யக்கூடியது, தலைவலி இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, இந்த ஏழிலை பாலைக்கு வடமொழியில் சப்தபர்ணின்னு சொல்லுவாங்க. இந்த சப்தபர்ணியோட மரத்தில் பதினோரு வகையான ஆல்கலாய்ட்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு ஆல்கலாய்ட்ஸோட சுரங்கம்னு சொல்லுவாங்க. உடலுக்கு நன்மை தரக்கூடிய ஆல்கலாய்ட்ஸ் இதில் இருக்கனால பலவித நோய்களை இது குணப்படுத்தக்கூடியது.
நண்பர்களே, நாள்பட்ட வயிற்றுக்கடுப்பு, வயிற்றுப்போக்கு சரியாகிறதுக்காண்டி சரியாகிறதுக்கு நல்லா உலர வைத்த பட்டையை கஷாயமாக போட்டு குடிச்சிட்டு வரனால அந்த நாள்பட்ட வயிறு வயிற்றுப்போக்கு, வயிற்றுக்கடுப்பு சரியாகும். தோல் நோய்கள் இது சரி செய்யக்கூடியது. இதில் வடிகிற அந்த பால் மாதிரி உள்ள திரவத்தை டிங்சர் மாதிரி புண்ணு ஆத்துறதுக்கான மருந்துகள் அது கலக்கிறாங்க. நண்பர்களே, ஏழிலை பாலையோட இலை ஏழிலை பாலையோட மரம் ரொம்ப லைட்டான மரமாக இருக்கும். அதனால் இந்த மரத்தோட மரப்பலகை பலகைகளை தீப்பெட்டி, தீக்குச்சி செய்கிறதுக்கு உபயோகப்படுத்துவாங்க, பென்சில் செய்கிறதுக்கு உபயோகப்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்லேட் போன்ற சிறுவர்கள் எழுதுகிற ஸ்லேட்டோட ஃப்ரேம் செய்கிறதுக்கும் கரும்பலகைகள் செய்கிறதுக்கும் இதை உபயோகப்படுத்துவாங்க. நண்பர்களே, ஏழிலை பாலையோட இலைகள் ஒரு நான்கு ஐந்து இலைகள் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு சிறு துண்டு இஞ்சி துண்டு போட்டு நீரிட்டு காய்ச்சி குழந்தை பெற்ற தாய்மார்கள் அவ்வப்பொழுது குடிச்சிட்டு வரனால அவங்களுக்கு தாய்ப்பால் பெருகும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு கருப்பையில் உள்ள கழிவுகளை இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, ஏழிலை பாலையோட இலையில் வர்ற பால்களை சேகரித்து வச்சுக்கிட்டு அதோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி வச்சுக்கிட்டு காது வலி இருக்கிறப்ப ஓரிரு சொட்டு காது வலி காதில் விடுறதுனால காது வலி சரியாகும். நண்பர்களே, ஒரு ஐந்துலேருந்து பத்து கிராம் வரைக்கும் உலர்ந்த மரப்பட்டையை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் நீர் ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த பட்டையை நீரில் ஊற வச்சுட்டு அந்த நீரை மட்டும் அவ்வப்பொழுது குடிச்சிட்டு வரனாலையும் வயிற்றுப்போக்கு, சீதபேதி, அது மட்டும் இல்லாமல் மலம் கழிக்கும்போது ரத்தம் கலந்து வருவது ஆகியவற்றை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, சப்தபர்ணி ALSTONIA SCHLORIS மரத்தோட இலை தீநீர் அடிக்கடி குடிச்சிட்டு வரனால ஆஸ்துமா சரியாகும். மூச்சு முட்டலுக்கு இது ஒரு நல்ல மருந்து. ஏழிலை பாலையோட பட்டையை கஷாயமாக செஞ்சு குடிச்சிட்டு வரனால வலி வீக்கத்தை அது சரி செய்யக்கூடியது. முறையற்ற நோய்களை சரி செய்யக்கூடியது. முறையற்ற காய்ச்சல், முறை காய்ச்சல்னு சொல்லுவாங்க, விட்டு விட்டு வர காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஏழிலையும் பாலையோட பட்டை ஒரு சிறு துண்டு ரெண்டுலேருந்து அஞ்சு கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் அமுக்குரா சூரன் ஒரு அரை கரண்டி போட்டு அதோட தேவையான இனிப்பு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதோட பசும்பால் கொஞ்சம் கலந்து காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால முறை ஜுரம் சரியாகும். விட்டு விட்டு வர்ற காய்ச்சலை சரி செய்யக்கூடியது. மூட்டு வலி, மூட்டு வீக்கத்தை சரி செய்யக்கூடியது.
காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. இதே தீநீரை தொடர்ந்து ஒரு வாரம் வரைக்கும் குடிச்சிட்டு வரனால மலேரியா போன்ற காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. ஆர்த்தரைட்டிஸ் சொல்லக்கூடிய மூட்டு தேய்மானம், மூட்டு வலி, மூட்டு வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஏழிலை பாலை பிளாக் போர்ட் ட்ரீயோட பூக்கள் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த பூக்களை ராத்திரி படுத்து தூங்கும் போது தலையணைக்கு கீழே வச்சு படுத்து தூங்குறதுனால தூக்கம் நல்லா வரும். மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இதை தலைக்கு கீழே வச்சு தூங்குறதுனால இது மன அழுத்தம் அவர்களுக்கு குறையும், ஸ்ட்ரெஸ் ரொம்ப குறையும் இதில்.